அனைவருக்கும் வணக்கம். Srirangam special அக்காரவடிசல் செய்யறது எப்படின்னு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நூற்றி ஐம்பது கிராம் டம்ளரில் ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்துக்கிறேன். இது கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவு பைத்தம்பருப்பு எடுத்துக்கிறேன். ரெண்டையும் நல்லா தண்ணி ஊற்றி ரெண்டு முறை நல்லா அலசி தண்ணி ஊற்றி ஊற வச்சு வச்சுக்கலாம். இது ஊறிக்கிட்டே இருக்கட்டும். அக்கார வடிசல் செய்யறதுக்கு அடி கனமான பாத்திரமாகவும் பெருசாகவும் இருந்துச்சுன்னா பொங்காமலும் அடி பிடிக்காமலும் நல்லா வரும். இந்த பொங்கலை பால்லே தான் செய்யணும். நான் இப்போது ஆறு டம்ளர் அதே டம்ளரில் பால் சேர்த்துக்கிறேன். தேவைப்பட்டால் இது கூட ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது இதில் இந்த அரிசியை நல்லா தண்ணி வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இந்த ஒரு டம்ளர் அரிசிக்கு அதே டம்ளரால் குறைஞ்சது பத்து டம்ளராவது பால் தேவைப்படும். அதனால் நான் பக்கத்துலேயே அந்த அடுப்பில் பால் கொதிச்சிட்ருக்கு. எப்போல்லாம் எனக்கு பொங்கலுக்கு பால் பத்தலைன்னு தோணுதோ அப்போ நான் பால் சேர்த்துப்பேன். அரிசி வேகும்போது பால் குறைய குறைய நான் இதுலேருந்து சேர்த்துப்பேன். சிம்லே வச்சு நம்ம பண்ணோம்னா அடி பிடிக்காமலும் பொங்காமலும் இருக்கும். இப்படியே நம்ம வச்சு பொறுமையாகவே செய்யலாம். அப்போ அப்போ நல்லா இது மாதிரி கலந்துக்கிட்டே இருக்கணும். சாதம் பொறுமையாக பாலில் வெந்துக்கிட்டே இருக்கட்டும். நாம் அதுக்குள்ளே அடுத்த வேலையை பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் அதே டம்ளரால் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து அது கூட அதே டம்ளரால் மூணு டம்ளர் வெல்லம் சேர்த்து நல்லா இதை கரைச்சி எடுத்துக்குவோம். பாகு நமக்கு தேவையில்லை, வெல்லத்தில் இருக்க அழுக்கை எடுக்கிறதுக்காக தான் நம்ம நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ இதை நாம் வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், அதில் எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு. தண்ணியாக இருக்கிறனால இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து நமக்கு செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
சைடில் பாருங்கள், நல்லா வெந்துட்டுருக்கு. அப்பப்போ நடுப்புற நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். வெல்லம் சுண்டுனது போதும். இது ஆறி தான் நம்ம பொங்கலில் சேர்க்கணும். அதனால் எடுத்து இப்பயே வச்சுட்டு ஆற விடுவோம். அதுக்குள்ளே ஒரு வாணலில் நெய் சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு இதுக்கு நெய் தேவைப்படும். அரிசி அளவு அளந்து வச்சுருக்கேன். அதுலேருந்து கொஞ்சம் நெய்யை சேர்த்து நெய் உருகுனதும் முந்திரி பருப்பு, திராட்சை ரெண்டையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்து வச்சிடுவோம். கேமராவுக்கு தெரியணுன்றனால நான் திருப்பி பொங்கலை இதே அடுப்பில் மாற்றி எடுத்து வச்சுக்கிறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு பால் நல்லா சுண்டி வந்திருக்கு. ஆனால் இன்னும் சாதம் வேகலை. அதனால் இன்னும் கொஞ்சம் நான் பால் சேர்த்துக்கிறேன். இப்போ அளக்கில் எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கலான்னு சேர்த்துக்கிட்டேன். அரை மணி நேரம் ஆச்சு அடக்கி வச்சுருக்கனால பொங்காமல் நல்லா கொஞ்சம் வெந்துட்டுருக்கு. பால் பத்தலை, திருப்பி இருக்கிற எல்லா பாலையுமே நான் அதில் சேர்த்துக்கிட்டேன். பால் பாத்திரம் காலி. ஒரு லிட்ரு பாலையும் குடிச்சிட்டு எப்படி கம்முன்னு இருக்குது பார்த்தீங்களா? நம்ம நல்லா அடக்கி வச்சு செஞ்சனால இது செய்யறதுக்கு எனக்கு நாற்பது நிமிஷம் ஆச்சு நல்லா வேகிறதுக்கு. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம இதில் வெல்லத்தை சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். சூடே இல்லை பாருங்கள், ஆறிடுச்சு. ஆறி தான் சேர்க்கணும், இல்லைன்னா பால் திரிஞ்சிடும். ரெண்டு ஏலக்காய் நடைச்சி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்து நல்லா கிளறி எடுத்துக்கலாம்.
அடுத்தது இதில் பச்சை கற்பூரம் சேர்த்துக்கலாம். இதுதான் அதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டை கொடுக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். மீதி இருக்கிற நெய்யவும் இதில் சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். இன்னும் வேணுனாலும் நெய் சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஏலக்காய், பச்சை கற்பூரம் இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கம்ம கம்மன்னு நல்லா வாசனையாக இருக்குங்க. பாருங்கள், நல்லா க்ரீமாக நம்மளுடைய அக்கார வடிசல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. முந்திரி திராட்சையும் சேர்த்து கலந்துக்கலாம். செய்ய இவ்வளோ நேரம் ஆனாலும் சுவையும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது மீதி இருந்தாலும் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப சுவையாக இருக்கும். ரொம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நூற்றி ஐம்பது கிராம் அரிசியும் நூற்றி ஐம்பது கிராம் நெய்யும் ஒரு லிட்டர் பாலும் சேர்த்து செஞ்ச இந்த அக்கார வடிசல் அஞ்சு ஆறு பேராவது சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இவ்வளோ நேரம் எங்கள் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.